மகளா மருமகளா என் வீட்டுக்கு வருவ.
புருஷன் தோளுல நான் ஊஞ்சலாடுவேன், புகுந்த வீட்டுக்குள்ள நான் புண்ணியம்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. அப்பா மூச்சு வாங்குது, உட்காந்து எந்திரிக்க முடியல. ஏழு.
என்ன பண்ற அந்த அங்கம்மா? வித்த காட்டுற மாதிரி நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கா?
எட்டு.
ஹேய் அங்கம்மா செல்லம், என்னடி பண்ணிட்டு இருக்கிற? வித்த கத்த காட்டுறியா?
அப்பா இல்ல பாட்டி, வித்தையும் காட்டல மெத்தையும் காட்டல, மன்னிப்பு கேட்டுக்கிருக்கேன்.
மன்னிப்பா? யார்கிட்ட மன்னிப்பு? எதுக்கு மன்னிப்பு?
வேற யாருக்கிட்ட, நம்ம சகோதர சகோதரி கிட்ட.
ஏன் என்னாச்சு? What happen? Any problem? இந்த அளவுக்கு மன்னிப்பு கேக்குற அளவுக்கு என்ன தப்பு பண்ண நீ?
பின்ன இல்லையா, ஒரு வாரத்துக்கு மேல வீடியோ போடல இல்ல, சகோதர சகோதரிகள்லாம் கடும் கோவத்துல இருப்பாங்க. பின்ன மன்னிப்பு கேட்க வேண்டாமா நானு?
ஓ, நீ அப்படி வர. ம்ஹும், புரிஞ்சு புரிஞ்சிருச்சு. இருந்தாலும் நீ ஒண்ணு தேவையில்லாம வீடியோ போடாம இல்லைல, முக்கியமான விஷயமா தானே போடாம இருந்த. அதை எடுத்து சொல்லு அவங்க கிட்ட.
எடுத்து சொல்லலாம், அதுக்கு முன்னாடி மன்னிப்பு கேட்டு எடுத்து சொன்னா கொஞ்சம் கூல் ஆயிருவாங்கல்ல, அதுக்கு தான்.
Okay okay, you tell you tell.
பாட்டி, நான் சொல்றதை விட நீங்க சொன்னீங்கன்னா சந்தோஷப்படுவாங்க. கொஞ்சமாவது கோபம் குறைங்க. உங்களனா எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும், நீங்க தான் அவங்களுக்கு பிடிச்சவங்க.
ம், நல்லாத்தையும் பேசுனேன், கடைசியில என்னைய கோத்து விட்டு வேடிக்கை பார்க்கற பாத்தியா? ம், சரி சரி, நம்ம சகோதர சகோதரிகள் தானே, நானே பேசுறேன். ஹாய் சகோதர சகோதரிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கணும். அப்புறம் ஒரு வாரத்துக்கு மேல வீடியோ போடல, அது ஏன் போடல அப்படின்னா நாங்கெல்லாம் திருப்பதிக்கு கோயிலுக்கு போயிட்டோம். எதுக்காகன்னு கேளுங்க, அவசரப்படாதீங்க, கோவப்படாதீங்க, எதுக்காகன்னு கேளுங்க.
நீங்க சொல்லுங்க பாட்டி, நீங்க சொன்னா கோவப்பட மாட்டாங்க. உங்களை பார்த்தாலே எல்லாருக்கும் பிடிக்கும், அதுவும் நீங்க பேசினா ரொம்பவே பிடிக்கும்.
ஓகே, நான் சுத்தி வளைக்க விரும்பலங்க. ஒண்ணும் இல்லைங்க, உங்க வீட்டு பொண்ணு இருக்காளே, நம்ம சின்ன பொண்ணு, அவளுக்கு திருப்பதியில வச்சுதே கல்யாணம் பண்ணோம். அதனாலதான் ஒரு வாரமா வீடியோ போட முடியல. போய் கல்யாணம் கல்யாணம் முடிச்சுட்டு வந்துட்டோம் நம்ம ரமேஷ் பையலுக்கும் நம்ம சின்ன பொண்ணுக்கும். ம், அடுத்து உங்களை மீட் பண்ணா அவங்க புதுமண தம்பதியா தான் மீட் பண்ணணும்னு சொல்லிட்டு கையோட கல்யாணத்தை முடிச்சு கொடுக்க வந்துட்டோம் குடும்பமா போய்.
ஆமாங்க சகோதர சகோதரிகளே, நம்ம ரமேஷ்க்கும் சின்ன பொண்ணுக்கும் திருப்பதியில வச்சு கல்யாணத்தை முடிச்சு கூட்டு வந்துட்டோம்.
நீங்க என்ன யோசிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும். திருப்பதியில கல்யாணம் நடந்துச்சுல, அந்த வீடியோவை எங்கன்னு கேக்குறீங்க அதானே? அதெல்லாம் பிலிமு போட கொடுத்துருக்கோம், வீடியோ போட எல்லாம் தருவாங்க. அது வந்தப்ப உங்களுக்கு கல்யாண வீடியோ தான் போட்டு காட்டுறோம், சரிங்களா? என்னங்க சகோதர சகோதரிகளே, எல்லாருக்கும் கோபம் குறைஞ்சிருச்சா? நீங்க எதிர்பார்த்தபடி சின்ன பொண்ணுக்கும் ரமேஷுக்கும் கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டோம். இதுக்கப்புறம் கதை வேற மாதிரி போகும். ஏன்னா சின்ன பொண்ணு கல்யாணம் தானே மெயினேவும், அதுக்கப்புறம் தானே அவ லீலைகள்லாம் ஆரம்பிப்பா.
என்ன செய்றாங்க ரெண்டு பேரும்? யார்கிட்ட பேசிக்கிருக்காங்க? ஏ அங்கம்மா, என்னடி செஞ்சுக்கிருக்க? என்ன இன்னும் சோறு ஆக்கலையா? அடுப்பில் போய் பார்த்தா இன்னும் ஒன்றும் வேலை செய்யாம கிடக்கு. அப்படியே வலைக்கு கவுத்தி போட்டது கவுத்தி போட்ட மாதிரி கிடக்கு. டீ கூட போடல. எத்த போடணும், கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தது உடம்பெல்லாம் அலுப்பா இருக்கு. மறு வீடு அது இதுன்னு அலைஞ்சு திரிஞ்சது கை காலெல்லாம் வலிக்குது. இந்த பலகாரம்லாம் சுட்டு எத்தனை வேலை சொல்லுங்க. ஒரு நாளைக்கு அவசரப்படாதீங்க, கொஞ்சம் மெதுவா போட்டு தாரேன். ஏண்டி இன்னும் அடுத்தடுத்து வேலை வெட்டி இருக்கா இல்லையா? இப்பயே உட்காந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தா எப்படி?
பாப்போம் சமந்தி, இப்ப என்ன அவசரம்? எம்பிட்டு வேலையா இருந்தாலும் பார்க்கலாம், நம்ம தானே பார்க்க போறோம், வேற யார் பார்க்க போறா? உடம்புக்கு கொஞ்சமாவது ரெஸ்ட் தேவை. தொடர்ந்து வேலை செஞ்சுட்டு இருந்தா அந்த உடம்பு என்னத்துக்காகிறது? அதை நான் மிஸ்ஸினா.
நீங்க சொல்றது கரெக்ட் தான் சம்மந்தி. நீ என்ன செய்யறது? நீ சோறு கட்டுற வேலையெல்லாம் கிடக்கல, அந்த பிள்ளைக்கு வளகாப்பு வேலை கிடக்கல.
ஏன் தே சோறு கட்டுறதுக்கு நமக்கு என்ன வேலை இருக்கு? நம்ம என்ன வரவங்களுக்கு இப்படி சாப்பாடெல்லாம் ஆக்கி வைக்க போறோம். அவங்க அங்கிருந்து சோறு கட்டி எடுத்துட்டு வருவாங்க, நாலு பேத்துக்கு சொல்ல போறோம். இதுல என்ன பெரிய வேலை கிடக்குறதுனால?
அது சரியே, அங்க திருப்பதிக்கு வந்த இடத்துல உங்க அண்ணனும் உங்க அண்ணன் பொண்டாட்டியும் இவ்வளவு பரம வீட்டுக்கு அனுப்பிச்சு வைக்க சொல்றாங்களே, என்ன அனுப்பி வைக்க போற?
ஆமா சமந்தி, அப்புறம் அனுப்பி வைக்க வேணாமா? நீங்க என்ன இப்படி கேக்குறீங்க? பிறகு ராம இருக்க இடம் தானே சீதைக்கு அயோத்தி, அங்கதானே அனுப்பி வைக்கணும்.
அதுக்கு இல்ல சம்மந்தி, நீங்க வேற காமெடி பண்ணிக்கிட்டு. அங்க போனா அவன் மாமியா கவனிப்பாளா? இங்க இருக்கப்ப அவங்க அம்மா எல்லாம் பாத்துக்கிறா வச்சுக்கிறா, வேணுங்கிறத ஜூஸை போட்டு கொடுக்க அதை போட்டு கொடுக்கன்னு சொல்லி பாத்துக்கிறா. அவ அங்க போய் இப்படி பாக்கணும்ல, அவ எனக்கு நான் கண்டுக்கிற மாட்டா. அந்த பிள்ளை என்ன செய்யும் பாவம்?
எத்த அப்புறம் என்னத்த செய்யறது? அண்ணன் அவங்க ஆசைப்படுறாங்கல்ல, அவங்களுக்கும் பேர பிள்ளை தானே, அவங்க கூட இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. குழந்தை வளர்றப்ப இங்கேயே இருந்தா எப்படி, அவங்க வீட்லயும் இருக்கணும். அப்பதான் அந்த குழந்தைக்கு நம்ம வீடு, நம்ம வாசல், நம்ம தாத்தா பாட்டின்னு ஒரு பந்த வாசம் வரும்னு நினைக்கிறாங்க. அதனாலதான் சரி அங்க ஒரு மூணு மாசம் இருக்கட்டும், அப்புறம் ஜோர கட்டிட்டு திரும்ப இங்க தான் கூட்டு வர போறோம், அப்புறம் இங்கே தான் வந்திருக்க போறா.
ஆமா, பாவத்துக்குள்ள இருக்க பிள்ளைக்கு தெரியுதாக்க நம்ம வீடு நம்ம வாசல், அதுக்கு என்ன தெரியும் பாவத்துக்கு? நீங்க வேற எத்தனாலும் சொல்லிக்கிருப்பீங்க. அவ கூட்டுக்கு போய் பிள்ளைய கொடுமைப்படுத்தி போடுவா, நான் பயந்து கிடைக்கும்.
சமந்தி, ஆமா சமந்தி, நீங்க என்ன இப்படி பேசிக்கிருக்கீங்க? அதெல்லாம் உண்மைதானா? குழந்தை வகத்துக்குள்ள இருக்கும்போதே நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு பூராத்தையும் அப்சர்வ் பண்ணுமா தெரியுமா உங்களுக்கு? அதனாலதான் வளகாப்பெல்லாம் போடுறோம். வளகாப்பு போடுறப்ப அந்த வளையல் சத்தம் கேட்டுக்கே இருக்குமா, அவங்க அம்மாவோட வளையல் சத்தம் வந்து அது கேட்கறப்ப ஓ ஏதோ சவுண்ட் கேக்குது அப்படின்னு எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ணுமா. அம்மா பாட்டு கேட்டா அதையும் கேட்டு அது ரசிக்குமா. அதனால எல்லாத்தையுமே குழந்தை வந்து அப்சர்வ் பண்ணணும். அம்மாச்சி வீட்டுல மட்டும் இருந்து அப்சர்வ் பண்ணா பத்தாதுல, அங்க அப்பத்தா வீட்லயும் இருந்து எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணணும்ல. அதுக்காகவே அவங்க பாப்பா ஆசைப்படுறாங்க.
அது என்ன ஆகுறது நமக்கு தெரியல. சரி, ஆக வேண்டிய வேலையை பாருங்க. எல்லாத்துக்கும் சொல்லிட்டியா வளகாப்புக்கு?
இல்லத்த, இந்த இனிமே தான் போய் சொல்லிட்டு வரணும். சாப்பாடு எத்தனாலும் செஞ்சு வச்சுட்டு போய் சொல்லிட்டு வரணும்.
சரி சரி, முதல்ல கொஞ்சம் காப்பியை போட்டு கொண்டு வா, ஒரு மாதிரி தலை வலிச்சு கிடக்கு.
ஷோ, ஒண்ணுமே புரிய மாட்டேனுது. அங்க மிஸ் சொல்லி கொடுக்குறப்ப நல்லா எல்லாமே புரிஞ்ச மாதிரி இருக்கு. அப்புறம் வீட்டில் வந்து பார்த்தா ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்கு. செம்மையே புரிய மாட்டேங்குது.
என்னடி பம்மி, என்ன செஞ்சுக்கிருக்க?
சம் போட்டு பார்த்துக்கிருக்கேன். அப்பத்தா.
சாம்பார் பார்த்துக்கிருக்கியா?
எப்பத்தா சாம்பார் கீம்பாருங்கிட்டு நீ வேற கணக்கு போட்டு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ம், கணக்கு பார்த்துக்கிருக்காளா? கணக்கு பார்த்துக்கிருக்கியா? அப்படி சொல்ல வேண்டியதானே தமிழ்ல. நீ என்னமோ ஜம்மு ஜம்முன்னா நான் சாம்பார்னு நான் நினைச்சிட்டேன். எனக்குன்னா தெரியும் ஜம்மு கும்முலாம்.
தெரியலன்னா கேட்கணும். அதை விட்டுட்டு சாம்பார் காரக்குழம்பு கிட்ட தின்றியாவத்திலே இருங்க எப்ப பார்த்தாலும். நானே இங்க கணக்கு போட்டா சம்மு வர மாட்டேங்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்க வேற.
ஏன் வர மாட்டேங்குது? கணக்கை நல்லா போடணும் முடியே, நல்ல ஞாபக சக்தி இருக்கணும் கணக்கு போடுறதுக்கெல்லாம். நான்லாம் அந்த காலத்துல எப்படி கணக்கு போடுவேன் தெரியுமா? எங்கள் வீட்டில் நெல் மூட்டையில இருந்து கோதுமை மூட்டையில இருந்து என்ன மூட்டையை வந்து இறங்குனாலும் நான் தான் கணக்கு பார்த்து எழுதுவேன் பூராத்தையுமே. எல்லாருமே சொல்லுவாங்க, நல்லா கணக்கு போடுது இந்த பிள்ளை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மூக்கம்மா மாதிரி யாரும் கணக்கு போட முடியாது, மூக்கில் கை வைப்பாங்க.
எப்பத்தா கடுப்பேத்தாத பத்தா, எனக்கே தன்னால என் கணக்கு வர மாட்டேங்குது, நானே முழிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கேன். இதில் நீ வேற காமெடி பண்ணிட்டு உட்காந்துருக்க நேரம் கட்ட நேரத்தில். இதெல்லாம் நீ போடுற மாதிரி ஒன்று ஒன்று ரெண்டு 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 நாலு நினச்சிக்கிட்டு தெரியா? இதெல்லாம் அப்படி கிடையாது. ஃபார்முலா யூஸ் பண்ணி போடணும்.
பாமலாவா? அதை என்ன பாமலா? அது என்ன ஆகுது? நமக்கு ஒரு லாபம் தெரியாது.
நாங்களாம் அப்படிலாம் இல்லை. அந்த காலத்துல எல்லாம் வா கணக்கே சூப்பராக போடுவோம் அப்படியே. நீங்கள் இந்த காலத்தில் கால்குலேட்டர் கைக்குலேட்டர்லாம் வச்சிருக்கீங்க. எங்களுக்கெல்லாம் அதெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. எங்கள் காலத்தில் நோட்டே வாங்கி தர மாட்டாங்க. இருக்கிறத வச்சு நாங்கள் வாட்டு படிப்போம். அப்படியே பார்த்தீங்கன்னா மனக்கணக்கே போட்டுருவோம் பயங்கரமாக. எப்படி போடுவோம் தெரியுமா? இப்போ இந்த வாய்ப்பாடெல்லாம் சொல்ல சொன்னாக்க ஒரு நாலு நாலு, ஈர் நாங்க எட்டு, முன்னாங்க பன்னெண்டு, நன்னாங்க பதினாறு, ஐநாங்க இருபது, ஆறு நாங்க இருபத்தி நான்கு, ஏழு நாங்க இருபத்தெட்டு, எண்ணாங்க முப்பத்தி ரெண்டு அப்புறம் கணக்கு போட்டுக்கே போடுவோம். பயங்கரமாக போடுவோம் தெரியுமா? எங்களை மாதிரிலாம் அந்த காலத்துல எல்லாம் போட முடியாது. நீ என்ன கணக்கு வரலன்னு இருக்க, நீ சொல்லு எதை எதோட கூட்டணும் எதை எதோட பெருக்கணும் சூப்பராக சொல்லுமே.
அப்பத்தா
இது ஒரு லூஸ் கழுதை. அவங்க ஆத்தா கணக்கே லூசு கிறுக்கு கணக்கு கத்துக்குவாரு. எவ்வளோ அழகா சொல்லி கொடுக்குறேன் உட்கார வச்சு கணக்கை கணக்கு கத்துக்குவாரு. போகிறதே.
ஏய் என்ன அடி எனக்கு இப்ப கத்திக்கிட்டு தேவையில்லாம உன்னை படிக்கத்தானே சொல்லிட்டு போனேன்.
சும்மா இந்த அப்பத்தாவை பேசாம இருக்க சொல்லு, கடுப்பு கிளப்புது. நானே இங்க கணக்கு போட்ட சமம் வரமாட்டேங்குது ஆன்சர்னு சொல்லிட்டு புலம்பிட்டு உட்காந்துருக்கேன். இதுல வேற இந்த அப்பத்தா வேற சும்மா வந்து தொந்தரவு பண்ணிக்கிருக்கு. ம் என்ன அந்த காலத்தை எப்படி போட்டு விட்டுருச்சு? நம்ம நல்லதானே சொன்னா கணக்கு சொல்லி தரம்ட்டு அதை போய் அவங்க ஆத்தாட்ட பத்த வச்சு விடுவாரு. அவளே சும்மாவே கடுப்படுத்து போய் திரியிறா. இப்ப என்ன வேலை சொல்ல போறாளோ தெரியல.
எத்த ஏன் தே சும்மா இருக்க முடியல உங்களால? அந்த பிள்ளைக்கு எக்ஸாம் வச்சிருக்காங்க, படிச்சுக்கிறதுக்கு. நீ எனக்கு தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க தேவையில்லாம? அது சும்மாவே கணக்குல கம்மியான மார்க்கே வாங்குறா. நீங்க வேற தேவையில்லாம வேலை வேலை வேணும்னா சொல்லுங்க, உள்ள ஏகப்பட்ட வேலை கிடக்கு. அதை விட்டு இங்க உட்காந்து சும்மா இவ கூட உங்களுக்கு தெரியாதீங்க.
நான் என்ன செஞ்சேன்? என்னமோ கணக்கு தெரியல அப்ப தாண்டா, சரி நான் கூட சொல்லி தரேன்டின்னு சொன்னேன். அதுக்கு என்னமோ ஓமாக அப்படி பேசுறா.
எத்த உங்களுக்குலாம் அதெல்லாம் தெரியாது தே, எனக்கு தே இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? எனக்கே அவ படிக்கிறது ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. உங்களுக்கு என்ன தெரியும்? கம்முன்னு இருங்க அங்கிட்டு.
ஏன் தெரியாது? ஏன் தெரியாது? என்ன, நான் ரெண்டாவது பாஸ், நீ பத்தாவது ஃபெயிலு. ஆயிரம் இருந்தாலும் அதனால உனக்கு தெரியல, எனக்கு எல்லாம் தெரியும்.
ஏம்மா இப்படித்தாம்மா ரொம்பமா அத்துக்கு இருக்குமா. ஷோ எத்த அவளை படிக்கிட்டு இருந்த வாங்கத்த, உள்ள மாவாட்டுற வேலை எடுக்கு வந்து மாவை கூட ஆட்டுங்க வாங்க, நான் சோத்தாக்குறேன். நான் ஒரு பக்கம் மாவையும் போட்டு விட்டு ஒரு பக்கம் சோத்தாக்கிட்டு உட்காந்துருக்கேன். அங்க வந்து வேலையை பாருங்க. அவ படிக்கிட்டு படிக்க விடுங்க.
போடுமாடி உனக்கே போடுமா, ஆத்தாட்ட சொல்லி இப்ப வேலை வாங்கணும். ஆ அதுதான் இந்த இப்படி பேசி பேசி முடிச்சுட்டே. அப்பா நான் மாவாட்ட போறேன், நீ நிம்மதியா வந்து படிடி. அப்படியே கணக்கு புலி கணக்குல அப்படியே நூத்துக்கு நூறு வாங்கிட போறப்பா.
நல்லா இருக்குங்க, இருக்கையிலே இதுக்கு என்ன வருமோ நினைச்சா ஒன்னா சேர்ந்து சுத்தி திரியுங்க. இல்லாட்டினா அப்பத்தாலும் பேத்தியும் பூனையும் எலி மாதிரி சண்டை போட்டு கிடக்குங்க.
ம் நானும் அவங்கள வேலை செய்ய சொன்னேன், நீங்க தான் சும்மா லொட லொடன்னு இருந்தாலும் பேசிக்கிட்டே இருக்கீங்க. வாங்க அங்கிட்டு. புல்லண்டு பறந்துக்குவார். வசம் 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 வசம். அவங்க ஆத்தா கணக்கவே ஒரு நேரம் நல்லா பேசும், ஒரு நேரம் கிறுக்கு கணக்கு பண்ணும்.
ம் இப்போ என்ன பண்றது? நமக்கே ஆன்சர் வர மாட்டேங்குது. இது இந்த அப்பத்தா வேற கடுப்பேற்றி விட்டுருச்சு, மூளையே வேலை செய்ய மாட்டேங்குது. என்னதான் பண்றது? யாருக்கு டவுட் கேட்கலாம்? அந்த மேகாக்கா இருந்தாங்க, அவங்களும் ஜாப்புக்காக எங்கேயும் வெளியில போயிட்டாங்க. ம் பரமக்காட்ட கேட்கலாம்னா அந்த அக்கா கன்சீவா இருக்காங்களாம், அவங்கனால சொல்லிலாம் கொடுக்க முடியாதுன்னு அம்மா சொன்னாங்க. வேறு யார்கிட்ட கேட்கலாம்? ம் ஆ ஐடியா, காயத்ரி அக்கா இப்போ நம்ம வீட்டு பக்கத்தில் வந்துட்டாங்கல்ல, அவங்க படிச்சவங்க தானே, அவங்ககிட்ட கேட்கலாமா பேசாம? ம் இதே நல்ல ஐடியா. பேசாம அம்மாட்ட சொல்லிட்டு காயத்ரி அக்காட்ட போய் இந்த கணக்கு எப்படி போகுதுன்னு கேட்டு வந்துருவோம். இல்லாட்டினா டைம் வேஸ்ட் ஆகிட்டே இருக்கு, அடுத்தடுத்து நிறைய படிக்கணும்.
ஏத்த அவதான் பார்த்தி படிச்சுக்கிருக்காள்ல, நீங்க எனக்கு தேவையில்லாம அவ கூட அம்பலத்துக்கு இருக்கீங்க? ஆ அவ படிச்சானே அவ கூட சேர்ந்து நானும் படிச்சுக்கேவா இருக்க முடியும்? டிவியும் தூக்கி உள்ள ரூமுக்குள்ள வச்சு விட்டீங்க, டிவியை பார்க்க விடாம. அப்புறம் நான் பொழுது ஒர்க்கு என்ன செய்யறது? ரூமுக்குள்ளே வச்சு ஆறு உட்காந்து பார்க்கறது. உங்களுக்குள்ள காத்தோட்டம் நல்லா இருந்துச்சு.
இந்த அப்பத்தா டிவி இல்லாம தான் இப்படி புலம்பிட்டு தெரியுதா?
பொறுங்கத்த, அந்த இவளுக்கு பரிச்சை முடியிற வரைக்கும் தானே, அப்புறம் தூக்கி வச்சுக்கலாம். டிவி இருந்தா படிக்க மாட்டா, அதனால தூக்கி உள்ள வைக்க சொன்னேன். ம் அப்ப நான் மழை வருதுன்னு டிவி தூக்கி உள்ள வைக்கல. நான் படிக்கணும், நான் டிவி பார்க்க கூடாதுன்னு சொல்லி டிவியை கொண்டு போய் உள்ள வச்சீங்களா? நான் கேட்டதுக்கு மழை வந்தா நினைஞ்சு போயிடும் அப்படி இப்படின்னு கதை சொல்லிச்சு இந்த அம்மா. பயங்கரமான ஆளா இருக்கும் போல இருக்கு. நான் அப்பயே நினைச்சேன், ஓட்டுக்கு கீழே அங்க இருக்க டிவி எப்படிடா நினையும்னு. கேட்டா இடி இடிக்கும், கரண்ட் போயிடும், டிவி கெட்டு போயிரும்னு என்னென்ன கதை சொல்லுச்சு. இருக்கட்டும், எப்படி டிவியை வெளியே கொண்டு வரேன்னு பாருங்க.